பாராவில் ஒரு புதிய சவால் உள்ளது.
அப்படின்னா நான் எங்க சொல்றீங்கன்னா முல ஐஸ்கிரீமை தயாரிப்போம். எனக்கு வெண்ணிலா மற்றும் சில மார்மலேட் ஐஸ் பிடிக்கும். இந்த சேர்க்கை அற்புதமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதை கலக்குகிறேன். ஐஸ்கிரீம் தயாராகிவிட்டது. அதை இயந்திரத்தில் ஊற்றுவது மட்டுமே மீதமுள்ளது. மேலும் எனக்கு சில வெடிக்கும் கிராமல் வேண்டும். அப்படியென்றால் இந்த சுவையான கோன் தயாராக உள்ளது. அடுத்ததை தயாரிக்கலாம். நான் ஆரஞ்சு ஐஸ்கிரீம் எடுப்பேன். ஆனால் பலருக்கும் இது பிடிக்கும். ஓ, இதை எடுத்துக்கொள்வோம். துர்நாற்றம் உள்ள சீஸ். ஓ, யாருக்கும் இது பிடிக்காது நிச்சயம். சரி, கலக்குகிறேன். அஃப், இது கொடுமை. அதுதான். அதை மனம் விட தேவையில்லை. அதை உள்ள வைக்கிறேன். மற்றும் நிச்சயமாக சில கோழி கால்கள். இது நகைச்சுவையாக தெரிகிறது.
கூம்பு கொம்புகள் போல எதை பெறுவோம் என்று ஒன்று ஆச்சரியமாக இருக்கிறது. I see.
பெண்களே, முடிவு செய்யலாம். நீங்கள் எதை எடுக்கிறீர்கள்? அருமை. நான்சி, மிகவும் அழகானதை எடு.
வாவ், இது அழகாக இருக்கிறது. அற்புதம். மேலும் இது அருமையாக சுவைக்கிறது. இது வெடிக்கும் கிராமல். நான் இனி காத்திருக்க முடியாது. என் கோனை எடுத்துக்கொள்கிறேன். ஓ ஓ, இது என்ன?
நான்சி, நீ மாற்றிக்கொள்ள விரும்புகிறாயா?
அது சரி. ஓ, ஒரு யோசனை. நீ பகிர விரும்பவில்லை என்றால் உன் பசியை கெடுக்க ஒரு காரணம் இருக்கிறது. இதை பாரு. அஃப் அஃப், நான்சி, நீ என்ன பண்ற?
இது ரொம்ப சுவையாக இல்லை. ஏன் நான் இதை உமிழ முடியவில்லை? நான் இதை என் வாயில் வைத்திருக்க முடியவில்லை.
நான் மன்னிக்கவும் நான்சி.
அது எனது பிடித்த கைப்பை. இப்போது என்ன பயன்படுத்த வேண்டும்?
அப்படியானால் இன்னும் என்ன செய்யலாம்? சரி, நான் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் எடுப்பேன். ஏதோ காரணத்திற்காக குழந்தைகள் அதை விரும்புகிறார்கள். மேலும் சில சிவப்பு இறைச்சி, அதை கலக்கலாம். ஹெச்டி நாங்க எங்க ஐஸ்கிரீம் கலவைய இயந்திரத்துல ஊற்றி, வாஃபிள் கோனில் ஊற்றி, எங்க பிடிச்ச மீன்களை தூவுகிறோம். ஹம், ஜஸ்ட் போதும். இது மோசமாக மணக்கிறது. ஆனால் சரி, பயங்கரமாக தெரிகிறது. நன்றாக செய்தீர்கள். அடுத்ததுக்கு போகலாம். நான் எலுமிச்சை ஐஸ்கிரீம் எடுக்கிறேன். இதற்கு ஒரு நல்ல தாசா நிறம் உள்ளது. மற்றும் ஓ, அந்த முள். நான் ஒரு கற்றாழை எடுப்பேன். ஆனால் முதலில் அது ஆபத்தானதாக இருக்காமல் முள்ளை அகற்றுவோம். அதை ஒரு கலக்கியில் போட்டு இயங்க விட்டு எல்லாம் தயார். இப்போது நாங்கள் அதை எங்கள் இயந்திரத்தில் கோனில் ஊற்றுகிறோம். இது சுவாரஸ்யமாக தெரிகிறது.
ஹம், ஊசிகள் அவற்றை மேல் வையுங்கள். இப்போது நீங்கள் அதை சுவைக்கலாம்.
நீங்க எந்த ஐஸ்கிரீமை எடுப்பீங்க? ஆனி, தேர்வு செய். இல்ல அப்போ நான்சி உதவலாம். சரி, ஓ அல்லது இல்ல?
இல்ல. அருமா, நான்சிக்கு பயமுறுத்தும் ஒண்ணு இருந்தா எனக்கு நிச்சயமா ருசியான ஒண்ணு இருக்கும். ஆனா அது அப்படியா தெரியல. நான்சி, வாருங்க, உங்களுக்கு வேணுமா?
ஓ, வாங்க ஆனி. அது எப்போதும் சுவையான ஐஸ்கிரீம் மட்டுமல்ல. ஓ, நாக்கு நீண்ட நேரம் வலிக்கும் என தோன்றுகிறது. நான்சி, நீ ஏன் சிரிக்கிறாய்? உன் மீன் ஐஸ்கிரீமை நீ இன்னும் சாப்பிட்டாயா?
ஆனியின் ஐஸ்கிரீம் மோசமாக இருக்கிறது, ஆனால் உங்களுடையது அதைவிட சிறப்பாக இல்லை.
ஆமாம், எனக்கு தெரியும். அதை பார்க்க கூட விருப்பமில்ல. இந்த சிறிய தலைகள் எல்லாம், ஏதோ இறைச்சி இருக்கிறது. இங்கே ஏன் இறைச்சி இருக்கிறது? அதை விழுங்க முடியவில்லை.
ஓ, எனக்கு தோன்றுகிறது அண்ணியின் முகம் பிரச்சனையில் உள்ளது.
அப்படி என்றால் எனக்கு இன்னும் சில யோசனைகள் உள்ளன. நான் என் பிடித்த வெண்ணிலா ஐஸ்கிரீமை பிளெண்டரில் எடுத்து ஆஃப் புரோக்கோலி. இது கூட விசித்திரமாக தெரிகிறது. மக்கள் இதை ஏன் சாப்பிடுகிறார்கள்? அயார், இந்த கலவையை இயந்திரத்தில் ஊற்றுகிறேன். பின்னர் என் வஃபில் கோன்.
இது உண்மையில அழகா தெரிகிறது.
மேலே சில ஸ்பிரிங்கிள்ஸ். நாங்கள் முட்டைகள் சேர்க்கப் போகிறோம். இதோ தொடர்வோம். அடுத்தது என்ன நடக்கும்? எனது பிடித்த எலுமிச்சை ஐஸ்கிரீம். நான் நீண்ட காலமாக சுவையானதை செய்யவில்லை. எனவே சில ஸ்கிட்டில்ஸ் சேர்க்கப் போகிறோம். கலக்கி விடுகிறோம். தயார். என்ன அழகான இளஞ்சிவப்பு நிறம். இதை ஊற்றுவோம். இங்கே மாமர்லேட்ஸ் உதவியாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
சின்ன இருக்குது. முதலில் யார்? நீ நீ செய்ய விரும்புகிறாயா? வா, எந்த கோணை நீ விரும்புகிறாய்?
வாவ், இது அருமையாக இருக்கிறது. அந்த மாம்பழ புழுக்கள். அதை ஐஸ்கிரீமுடன் முயற்சிப்போம். வாவ், இது இன்னைக்கு ரொம்ப சுவையான ஐஸ்கிரீம். ஓ, அது ரொம்ப நல்லது. நான் முழுமையாக மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான்சி, இப்போது உன் முறை.
ஓ, நானும் அதிர்ஷ்டசாலி ஆக வேண்டும். உம், என் கோனில் முட்டைகள் ஏன் இருக்கின்றன? ஓ, அதை எப்படி சாப்பிடுவது தெரிகிறது. நான் அதை செய்ய வேண்டும். கொஞ்சம் கடிக்கிறேன். முட்டைகளை மறந்து விடுகிறேன். ஓ, அது அருவருப்பாக இருக்கிறது. நான் அதை செய்ய விரும்பவில்லை. சரி, நான் அதை சமாளிக்க முடியும் அல்லது முடியாது.
ஓ நான்சி, அதை இழுத்துக்கொண்டே போகாதே.
வணக்கம் பெண்களே, நான் உங்களுக்கு சுவையான ஐஸ்கிரீம் செய்ய போகிறேன். உங்களின் பிடித்த வெண்ணிலா ஐஸ்கிரீமின் ஒரு ஸ்கூப், சில சாக்லேட் பந்துகள் மற்றும் இயங்க வைக்கிறேன். நான் கலவையை இயந்திரத்தில் ஊற்றுவேன். இப்போது மேலே சில ஸ்பிரிங்கிள்ஸ் வைப்போம். அருமை, ஓரியோஸ். அது இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்தது எனது பிடித்த வெண்ணிலா ஐஸ்கிரீம் மீண்டும். மற்றும் சில வெங்காயங்கள். ஆம், அவை என் வெண்ணிலா ஐஸ்கிரீமை நிச்சயமாக கெடுக்கும். ஆனால் சவாலுக்காக அதை செய்யலாம். தயார். அதை இயந்திரத்தில் ஊற்றுகிறேன். கோனை மறக்காதீர்கள். மேலும் சில ஸ்பிரிங்கிள்ஸ். வா, அந்த சிறிய ஒட்டகச் சிவிங்கிகள். ஈ.
நன்றி டெட், உன் அழகான கோன்களுக்கு. முதலில் யார்? நான்சி. அதான் கிட்டி ஈனி.
நீங்கள் ஏன் சிரிக்கிறீர்கள்? உங்கள் கோனை விரைவில் எடுத்துக்கொள்ளுங்கள்.
அதை முயற்சிப்போம். ம்ம், எவ்வளவு சுவையாக இருக்கிறது! சாக்லேட் ஐஸ்கிரீம் மற்றும் ஓரியோ, இதைவிட சிறந்தது என்ன இருக்க முடியும்?
ஓ, ஆனியின் உணவு மிகவும் சுவையாக இருக்கிறது. ஆனால் என்னை பற்றி என்ன? இது பயங்கரமாக இருக்கிறது.
அது மோசமாகவே இருக்கும்.
நாம் இதை சாப்பிட வேண்டும். நத்தை முயற்சிப்போம். இது கடல் நீரை குடிப்பது போல சுவைக்கிறது. ஐஸ்கிரீம் பற்றி என்ன? அதுவும் மோசம்.
வாவ் நான்சி, நீ அதை செய்ய முடியும் என்று எனக்கு தெரியாது. வாவ் அப்பா. ஆம், அது எதிர்பார்க்கப்பட்டது.
அப்படினில் கடைசி கோன்கள் மட்டுமே மீதம் இருக்கின்றன. என்ன எடுக்க வேண்டும்? ஹம், இதை செய்வோம். பயன்படுத்த போகிறேன். புதினா மற்றும் பற்பசை. ஆம், நீங்கள் ஒரு சில காலம் பற்களை துலக்க வேண்டியதில்லை. அதை கலக்குகிறேன். Teacher, the ingenious triple Troni and screamers into on the sprinkles rituals. நான் சில மெண்டோஸ் பயன்படுத்துவேன். மின்ட் ஐஸ்கிரீமுக்கு சிறந்தது. இப்போது சில எலுமிச்சை ஐஸ்கிரீம். அது என்னவென்று அனைவரும் அறியவில்லை. ஆனால் இது கொஞ்சம் புளிப்பு. இது தனது வேலையை செய்யும். அதை இயந்திரத்தில் ஊற்றுவோம். நிச்சயமாக ஒரு கோன். மேலும் சின்ன சின்ன துண்டுகளுக்கு ஹம், புளிப்பு இனிப்புகள். பொறுத்த சிவப்பாகும். அதை முயற்சிக்கின.
பனிக்கூழ் அருமையாக இருக்கிறது. முதலில் யார் விரும்புகிறார்கள்?
நீங்க சேர்ந்து செல்ல விரும்புகிறீர்களா? அருமை, வாருங்கள் பெண்களே.
உங்களுக்கு இது எப்படி பிடிக்கிறது?
ஏன் உங்கள் முகங்கள் என்னாச்சு? நான் பார்க்கிறேன், நான்சி அதை விரும்பினாள். ஆனால் அது கொஞ்சம் அதிகமாக புளிப்பு. அண்ணி பற்றி என்ன?
சரி, பார்க்கலாம். இது அருமையாக இருக்கிறது. ஆனால் ஓ ஆம், எந்த ஆனால் இல்லாமல் இது நல்லது. இது புதினா.
ஓ, காத்திரு. உம், ஏதோ தவறாக உள்ளது. எனக்கு மிக குளிர்ந்த மூச்சு உள்ளது.
அப்படியென்றால் இனி என்ன செய்யலாம் என தெரியவில்லை. எனவே ஒரு கரண்டி கிராமல் ஐஸ்கிரீம் எடுத்து அதில் சூடான டபாஸ்கோ சாஸ் சேர்க்கிறேன். இயந்திரம் கோன் சில ஸ்பிரிங்கிள்ஸ் ஸ்பிரிங்கிள்ஸை சூடான சிவப்பு மிளகாய் ஆக விடுங்கள். இது டபாஸ்கோவுக்கு சிறந்த பொருத்தம். அடுத்தது நான் மீண்டும் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் பயன்படுத்த விரும்புகிறேன். அதில் சில தர்பூசணியை சேர்க்கவும்.
ஓ, இது மிகவும் சுவையா இருக்கிறது.
கலக்குவோம். தயார். இந்த பழ கலவையை இயந்திரத்துல ஊற்றுவோம். மேலே கொஞ்சம் சுவையூட்டும் குமிழ். ஹப்பா பப்பா, இது குளிர்ச்சியாக இருக்கும்.
யார் முதலில் வருவார்கள்? ஆனி, வாருங்கள். இந்த ஐஸ்கிரீம் ரோம் குளிர்ச்சியா இருக்கு. சொல்லுங்க, இது சுவையா இருக்குதா? ஆம், இந்த கமில் பபிள்ஸ் ஊதலாம்.
கூல் செதுரிஸ்டியர்ஸ் அதிர்ஷ்டம். ஓ நான்சி, அடுத்த முறை கவனமாக இரு. சரி, உந்தை முயற்சி செய்.
உம், என்ன இது? இது பயங்கரமாக தெரிகிறது. ஓ, என் வாய் எரிகிறது.
ஓ இல்ல, டெட், நீ கோணில் என்ன வைத்தாய்? நான்சி ஒரு டிராகனாக மாறிவிட்டாள். அவளை விரைவாக காப்பாற்று. ஓ ஹூரே, அங்கே ஒரு தீ அணைப்பான் இருந்தது. நான்சி, உனக்கு எப்படி இருக்கிறது?
நீங்கள் அனைவரும் அற்புத.
என்ன இருக்கிறது இங்கே? சுவையாகவும் அழகாகவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். வணக்கம், பாருங்கள், நான் இப்போது இந்த பொத்தானை அழுத்தப் போகிறேன். பாருங்கள், என்ன அற்புதமான பொம்மை.
என்னிடம் ஐந்து கிரியோட இருக்கிறது. அதை சிறப்பாக வரைவுபவர் இந்த பரிசை பெறுவார். தொடங்கலாம்.
வாங்க. சரி சரி, நான் தொடங்குகிறேன். சரி, கருப்பு. சில காதுகள், சில கண்கள் வரைவோம். கையின் வடிவத்தை கொஞ்சம் சுற்றுவோம். இது மிகவும் அழகாக இருக்கிறது. இப்போது எனக்கு சில பச்சை நிறம் தேவை. நான் ஒரு மிகவும் அழகான முகத்தை உருவாக்கி அதை கொஞ்சம் வெள்ளையாக வரைவேன். கொஞ்சம் இளஞ்சிவப்பு நிறமும் சேர்க்கிறேன்.
வாவ், இது ஒரு கலைப்பணி. பாட்டி, திரும்பி பாருங்கள். ஓ, மன்னிக்கவும். சரி
சரி, நான் ஒரு முகத்தை உருவாக்கப் போகிறேன். இது மிகவும் ஒத்ததாக இருக்கிறது என்று நினைக்கிறேன்.
ம், இது ரொம்ப அழகாக இருக்குது. இத திருப்பி பாப்போம். நேரம் முடிஞ்சது. நீங்க என்ன சொன்னீங்க? எனக்கு காண்பியுங்க. இது ஏன் யோடா? இது அழகாக இருக்குது. உம், உண்மையில இல்ல, உங்களுக்கேயா? இது ஏன் வேலை? நான் முயற்சித்தேன்.
வாவ், நீங்கள் தான் இங்கே வெற்றியாளர். பரிசை எடுத்துக் கொள்ளுங்கள். ஹூரே, நான் வென்றேன்.
ஹம், இப்போது அவன் என்ன செய்ய முடியும் என்று பார்ப்போம். பொத்தானை அழுத்தினால் அவன் தலையை திருப்ப முடியும்.
அவன் உண்மையில நகர்றான். அவன் நகைச்சுவையாக இருக்கிறான்.
எவ்வளவு மிருதுவான ஸ்பேச்லா. அஸ், இது சூடாக இருக்கிறது.
அப்படியானால் உன்னை உன்னிடத்தில் வைக்க வேண்டும். இதோ உன் பரிசு, ஒரு பறக்கும் தேவதை. எனக்கும் ஒன்று வேண்டும்.
மற்றும் நேரம் தொடங்கிவிட்டது. நான் தொடங்குகிறேன். சரி, நான் உடனே கருப்பை எடுப்பேன். அதை விரைவில் அழகாக மாற்றுவேன். ஆகவே ஒரு பாவாடை, சில காலணிகள் மற்றும் நிச்சயமாக இளஞ்சிவப்பு முடி.
மற்றும் நிச்சயமாக அழகான கைகள். பரிசிறகுகளை மறக்க மாட்டேன்.
நான் அழகான பரிதோசையை செய்வேன். நான் அற்புதமாக செய்தேன். உன்னிடம் என்ன இருக்கிறது? ஒதுங்கி பாராதே. அதை எப்படி வரைய வேண்டும்? சரி, ஒரு யோசனை வந்தது. கண்கள் மற்றும் முகத்தின் வரையறையை கருப்பாக வரைவேன்.
நான் அழகான கண்ணிமைகளை, ஒரு வாய், ஒரு மூக்கு வரைவேன். மேலும் அதை நீளமாக வரைவேன். முகத்தை சுற்றி வரைவேன் மற்றும் ஒரு மிக வெள்ளை அடிப்படை உருவாக்குவேன். இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. நேரம் முடிந்தது. நீ என்ன செய்தாய் எனக்கு காட்டு. ஏற்கனவே சரி. ஹம்.
அது என் யோடா முகம். என்ன ஒரு அழகே, இல்லையா? இல்லை, உன்னுடையது என்ன? இது என் பான் கேக். என்ன ஒரு அழகான பரி என்று பாருங்கள்.
இல்லை, இது நல்லதல்ல. நாம் என்ன செய்யலாம்? ஹம் ஹம் இது உண்மையில் அழகாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஓப்ஸ்.
ஹே, ஹம், ஒரு யோசனை.
பாருங்கள் பாட்டி, இப்போது எப்படி இருக்கிறது? அஃப், ஓ சரி, இதோ இந்த முறை நீங்கள் இருவரும் வெற்றி பெறுகிறீர்கள்.
அது ரொம்ப குளிர்ச்சியானது. விளையாடுவோம். அதுவே இன்னொரு முறை.
சரி பெண்களே, என்னிடம் உள்ள அழகான வாத்த பாருங்கள். ஹம், இது பரிசாக இருக்கும். என்ன அழகு!
இதே இரு, நான் தொடங்கிவிடே. ஆனால் நான் அவனுடன் விளையாட விரும்புகிறேன். நான் ஆரஞ்சு எடுப்பேன். மேலும் கருப்பு வரையறையை செய்வேன். கொஞ்சம் மஞ்சள் மற்றும் நீலம் சேர்ப்போம். ஹும், அதை திருப்புகிறேன்.
எனக்கு இது உண்மையில் குளிர்ச்சியாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஓ, நீ என்னை பயமுறுத்தினாய். ஒளிந்து பார்க்காதே.
அப்படியென்றால் நான் அழகை கருப்பு மற்றும் சிவப்பு நிறமாக மாற்றுவேன். அதனால் நான் எல்லாவற்றையும் சுற்றி வருவேன். நிச்சயமாக குஞ்சு மஞ்சள் நிறமாக இருக்கும். அதுதான் என்னிடம் உள்ள வாத்து. ஒரு பக்கம் மட்டும்.
ஓ ஓ, நேரம் முடிந்தது. பெண்களே, முடிவை சரிபார்க்க நேரம்.
அப்படியா? இதை எப்படி பிடிக்கிறது? நான் ஒரு உண்மையான அழகியை பெற்றேன்.
என்ன, நாம பார்க்கலாம். ஹூம், இல்லை, உன்னுடையது மிகவும் அழகாக இல்லை. ஓ வாவ், இங்கே நீ வென்று விட்டாய்.
ஓ, இது என்ன அழகி! எவ்வளவு அழகாக இருக்கிறது. அவனை இங்கே நீரில் வைக்கலாம். அவன் நீந்தட்டும். ஆ, இது மிகவும் அழகாக இருக்கிறது.
வாத்து, உங்களுக்கு இந்த நீர் பிடிக்கிறதா? ம், மிகவும் அழகாக இருக்கிறது. நான் முடியவில்லை. நான் அவனை ஏற்கனவே காதலிக்கிறேன்.
கல், காகிதம், கத்தி. நான் வென்றேன். நீ ஓ பாரு.
ஹாய், இதுவே நான். நான் உங்களை எப்படி விளையாடினேன்?
வாவ், எனக்கு இதை வேண்டும்.
நேரம் தொடங்கிட்டு. போங்கள் பெண்களே. ஹூம்.
மீதமுள்ளவற்றிற்கு செல்லலாம். வெளிப்புறத்தை கருப்பாக மாற்றி எல்லாவற்றையும் மஞ்சளாக வரையப் போகிறேன். இதோ உன் புன்னகை, பற்கள், இதுவே போதும். இது சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மாற்றுவோம், வாருங்கள்.
அப்படி என்னவோ நான் அந்த மஞ்சளில கவனமா பூசுறேன். இப்போ அதை திருப்புறேன். இதுதான் எனக்கு கிடைச்ச பிகாசு. இன்னும் கொஞ்சம் மஞ்சள், சிவப்பு, கொஞ்சம் மேலும். இதோ இதுதான் நமக்கு கிடைச்சது.
அம்மா, பாட்டி, பாட்டி தூங்காத.
ஓ, மன்னிக்கவும் பெண்களே. ஹூ, ஆம், நேரம் நீண்ட நேரம் கடந்து விட்டது.
உனக்கு என் பிகாசு பிடிக்கிறதா?
அவன் அழகாக இருக்கிறான். உன்னுடையது மன்னிக்கவும். ஹூ, இல்லை, இது கொஞ்சம் விசித்திரமாக இருக்கிறது. பிரிட்னி, நீ வெற்றி பெற்றாய். இதோ.
வாவ், அவன் மிகவும் குளிர்ச்சியானவன். வாவ், இல்ல, நான் அதை உனக்கு கொடுக்க மாட்டேன். அது எனது.
ஓ, என்ன மூக்கு!
ஓ, ஆங்கிரி பேர்ட்ஸ் இலிருந்து சூப்பர் பரிசு. இது உங்கள் பரிசு. மற்றும் மேலும் ஹும், இது கேக் என்பதால் இது வேடிக்கையாக இருக்கிறது. ஆங்கிரி பேர்ட்ஸ் வானவில் கேக். நேரம் தொடங்கியது. வாருங்கள்.
சரி, நாங்கள் தயாராக இருக்கிறோம். நான் அதை கைவிடுவேன். இல்லை, நான் செய்வேன். கேக் யாருக்கு கிடைக்கிறது என்று பார்ப்போம்.
இல்லை, நான் அதை வென்று முழுவதும் சாப்பிடுவேன். கண் வரையறைக்கு போகலாம். நான் சிவப்புல நிரப்புகிறேன். இது அழகாக இருக்கும். மேலும் ஒரு அழகான பறவையையும் உருவாக்குவேன். கண்டிப்பாக கருப்பு வரையறையை உருவாக்குவேன். சில கண்கள்.
நான் எவ்வளவு செலவு பண்றேன். இப்போது கண்களை வெள்ளையாக வண்ணம் தீட்டுங்கள். மற்றவை சிவப்பாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சள் சேர்த்தால் கெடாது.
இப்போது அதை திருப்புங்கள். கண்களை கவனமாக முடிப்பேன். அதை திருப்பினால் அது சிறந்ததாக இருக்கும்.
நிறுத்து, நேரம் முடிஞ்சிடுச்சு.
அப்படியா? நான் வென்றேனா? நான் வென்றேனா? என்ன ஒரு பறவை! ஹூம், நீ என் கலவை பார்த்ததில்லை.
ஓ, எவ்வளவு அலட்சியம்! ஓ ஆம், இது மிகவும் அழகாக இருக்கிறது. உங்கள் வெற்றியாளரின் கேக் இங்கே.
சூப்பர், இது அழகாக இருக்கிறது. மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ my gosh, wow, இது ஒரு வானவில் கேக். நானும் அதை முயற்சிக்கிறேன்.
ஓ, மன்னிக்கவும், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் நிறுத்த முடியவில்லை. இல்லை, என் கேக்கை இனி தொடாதீர்கள். எனக்கு இன்னும் தேவையில்லை.
ஹம், சிவப்பு சுவை எப்படி இருக்கும்? முயற்சிப்போம். ஹா, ஹே, நீலத்தை நெற்றியில் பூசிக்கொண்டாய்.
பெண்களே, நிறுத்துங்கள். எனக்கு ஒரு பெரிய பரிசு இருக்கிறது. ஒரு டைனோசர். ஓ, பாருங்கள்.
நேரம் தொடங்கிவிட்டது. முன்னேறுங்கள். சரி, சண்டைக்கு தயார்தானே? அப்படியெனில் நான் கருப்பு வரையறையை வரைவேன். அதை மேலும் சுவாரஸ்யமாக மாற்றுவேன். கண்கள் மற்றும் வாய். இப்போது நிச்சயமாக மஞ்சள், இளஞ்சிவப்பு, நீல கண்கள். என்ன ஒரு அழகான டைனோசர்! சரி, அதை திருப்பி விடுவோம். காத்திரு. ஆனால் அதற்கு முன் ஹம், ஒரு சிறிய கிண்டல். ஹே, நீல நிறத்துடன் சென்று விட்டாய்.
நான் ஆமாம், பிரேக் நாம பிஸி ஆக வேண்டும்.
நான் கவனமாக நீலம் மற்றும் இளஞ்சிவப்பு நிறம் பூசுவேன். இடைவெளிகளை நிரப்புவோம். ஒரு எம்ஃபும் அழகான டைனோசர் சரியா இருக்கும். இப்போது நாம் அதை திருப்பலாம். இது ரொம்ப அழகா இருக்குது.
என்னுடையது இது போல இருக்கிறது. நேரம் முடிந்தது. சரி, மூணுல ஒன்னு, இரண்டு, மூணு. ஹா, என் அழகே. ஓ இல்லை, அது மிகவும் மோசமாக இருக்கிறது. உன்னுடையது என்று உண்மையில் அழகாக இருக்கிறது.
ஓ, எவ்வளவு அழகாக இருக்கிறது. இது உன் டைனோசார் காண்டியுடன். இது உன் பரிசு.
எடுத்துக்கொள். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இப்போது அவற்றையெல்லாம் சாப்பிட போகிறேன். ஒரே நேரத்துல மூன்று மிட்டாய்களை எடுப்பேன். மிட்டாய் கவர்களை வெளியே எடு.
எவ்வளவு சுவையாக இருக்கிறது! எவ்வளவு சுவையாக இருக்கிறது இந்த மிட்டாய்கள் எல்லாமே!
ஓ, நீ என்னுடன் பகிர்ந்தாய். நன்றி.
Welcome to your party.